நம்மளுடைய சப்ஸ்கிரைப் நண்பர்களுக்காக நம்ம இந்த வீடியோ போஸ்ட் பண்ணுறோம். ஸோ ஜென்ரல் சர்வீஸ் அப்படின்னா என்ன, என்னென்ன ஸ்பேர்லாம் மாற்றணும், அதை எப்படி சர்வீஸ் பண்ணணும் அப்படிங்கிறத இந்த வீடியோ போடுறேன். ஸோ நம்மளோட சப்ஸ்கிரைபர்களுக்கு பயனுள்ள வீடியோ இருக்குன்னு நான் நம்புகிறேன். இருந்துச்சுன்னா லைக் போட்டுருங்க. ஸோ அதே மாதிரி வீடியோ ஏதாவது குறைகள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. 5000 கிலோமீட்டருக்கு ஒருக்கா கண்டிப்பாக ஜென்ரல் சர்வீஸ் பண்ணி ஆகணும். அப்போ தான் நமக்கு வந்து வண்டி நல்லா கண்டிஷனாக நம்ம கண்ட்ரோலுக்கு இருக்கும். அப்படி நம்ம 5000 கிலோமீட்டருக்கு ஒருக்கா ஜென்ரல் சர்வீஸ் பண்ணாமல் வச்சு ஓட்டினோம்னா கண்டிப்பாக அந்த வண்டி ரொம்ப செலவில் போய் நிற்கும். 5000 கிலோமீட்டருக்கு ஒருக்கா கண்டிப்பாக நீங்கள் ஜென்ரல் சர்வீஸ் பண்ணிடுங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர் நண்பர்களுக்காக தான் நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம வாட்டர் சர்வீஸை பண்ணிவிட்டு அப்படியே வேலையை ஸ்டார்ட் பண்ணலாம். ஜென்ரல் சர்வீஸ் அப்படின்னோன்னா நம்ம வந்து clutch cable, accelerator cable, brake cable, brake shoe, chain sprocket, bearing இது எல்லாமே நம்ம செக் பண்ணணும். ஸோ இதெல்லாம் செக் பண்ணி என்னென்ன டேமேஜ் இருக்கோ அதை மாற்றிடணும். ஸோ இந்த வண்டியில் என்னென்ன டேமேஜ் இருக்குது, எதை மாற்ற போகிறோம், இதெல்லாம் நல்லா இருக்குது, இது நல்லா இல்லைங்கிறதையும் நம்ம பார்த்து இதை வண்டி அப்படியே ஒரு ஜென்ரல் சர்வீஸ் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஆயிலை கழட்டி விட்டுறணும். ஆயில் போல்ட்டை கீழே கழட்டி விட்டுறணும். நல்லா ட்ரை ஆகி கீழே வடிஞ்சு நல்லா ட்ரை ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆயிலை கழட்டி விட்டோம். ஆயில் ரொம்ப மோசமாக இருக்குது. பார்த்தீங்கன்னா ரொம்ப கண்ணங்கரேன்னு இருக்குது. கிலோமீட்டர் அதிகமாக ஓடி இருக்குது. ஸோ இந்த மாதிரிலாம் வச்சு ஓட்ட. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வீலை கழட்டியாச்சு. ஸோ வீலை கழட்டிட்டு பார்த்தோம்னா இது உள்ளே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அந்த பிரேக் ஷூவோட அந்த இது தூள் நிறையா இருக்கும். பிரேக் ஷூ தேஞ்சு தேஞ்சு. ஸோ அதை பார்த்து கீச்சு கீச்சுன்னு சவுண்டு கேட்கும் பிரேக் பிடிக்கும் போது. ஸோ அந்த கீச்சு கீச்சுன்னு சவுண்டு இல்லாமல் இருக்குன்னா நம்ம அந்த சர்வீஸ் பண்ணிவிட்டு இந்த இதை க்ளீன் பண்ணணும். வீல் அப்போ க்ளீன் பண்ணணும். எமர்ஷீட் வச்சு க்ளீன் பண்ணுறோம். ஸோ நம்ம எப்போவுமே சர்வீஸ் பண்ணோம்னா இந்த மாதிரி தான் பார்ப்போம். பார்த்தீங்கன்னா இந்த வீல் கிரஸில் போய் நம்ம வந்து செக் பண்ணிக்கணும். ஸோ வீல் கிரஸை பொருளாம் நல்லாயிருக்கு. வந்து ஜென்ரல் சர்வீஸ் பண்ணும்போது கம்பல்சரி இதெல்லாம் மாற்றுறது நல்லது. ஏன்னா போயிருந்துச்சுன்னா மாற்றிக்கலாம், நல்லா இருந்துச்சுன்னா மாற்ற வேண்டிய அவசியம். பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த பேக் வீல் வந்து கலட்டி பிரேக் ஷூவை க்ளீன் பண்ணி அந்த பிரேக் லைனிங் ட்ரம்மையை க்ளீன் பண்ணி நம்ம வந்து வீல் கிரஸில் செக் பண்ணி நம்ம வீலை மாட்டியாச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா அப்படியே செயினை இழுத்து வச்சாச்சு. செயினை இழுத்து வச்சுட்டு ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து செயினுக்கு ஒரு ஆயில் போட போகிறோம். என்ன ஆயில் போட போகிறோம் பார்த்தீங்கன்னா கிரீஸ் வைக்கலாம். கிரீஸ் வச்சாலும் அந்தளவுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருக்காது. ஸோ ஸ்கூட்டிக்கு வர கியர் ஆயில் வந்து நம்ம வந்து எடுத்து வச்சு ஸோ அதை வந்து இந்த செயின் ஸ்ப்ராக்கெட் போட்டோம்னா நல்லா செயின் சவுண்டே இல்லாமல் நல்லா ஓடும்.
நம்ம கம்பல்சரி வாட்டர் சர்வீஸ் பண்ணிட்டோம்னா இந்த ஆயில் தான் நம்ம வந்து செயின் போடுவோம். வீல் ட்ரம் க்ளீன் பண்ணியாச்சு, பிரேக் ஷூ க்ளீன் பண்ணியாச்சு. செயின் இழுத்து வச்சுட்டு இந்த ஸ்கூட்டிக்கு வர கியர் ஆயில், வீலுக்கு வர கியர் ஆயிலை போட்டோம்னா சூப்பராக இருக்கும். ஸோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இது முடிச்சாச்சு. ஸோ அடுத்து ஃப்ரண்ட் வீலை போய் க்ளீன் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஏர் ஃபில்டர் கழட்டுறோம். ஸோ ஏர் ஃபில்டர் பார்த்தீங்கன்னா ரொம்ப டேமேஜ் ஆயிடுச்சு. இந்த மாதிரிலாம் இருந்தால் மைலேஜே கொடுக்காது, சுத்த ட்ரபுள் பண்ண வண்டி. ஏர் ஃபில்டர் இந்த அளவுக்கு இருக்கக்கூடாது. நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ புது ஏர் ஃபில்டரையும் சேஞ்ச் பண்ணிடுவோம். ஓகே, இப்போ வந்து ஆயில் எந்த ஆயில் ஊற்ற போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கல்ஃப் தான். கல்ஃபில் 20/40 இதுவே போதும். 900 ml ஊற்றினா போதும், 1 லிட்டர் ஊற்ற தேவையில்ல. இந்த கல்ஃப் ஆயிலே நல்லாயிருக்கும். 2500 கிலோமீட்டர் பக்கம் ஓடும். அடுத்தது பார்த்திங்கன்னா ஸ்பார்க் ப்ளக்கை நம்ம கலட்டணும். ஸோ புதுசு மாற்ற தேவையில்ல, ஸ்பார்க் ப்ளக் நல்லா தான் இருக்குது. ரொம்ப தேஞ்சிருந்ததுன்னா மாற்றிக்கலாம், இல்லை நம்ம க்ளீன் பண்ணி போட்டாலே போதும் ஸ்பார்க் ப்ளக்கை. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம வந்து பேட்ரியில் வர அந்த ரெண்டு மைனஸ் ப்ளஸ் ரெண்டு ஒயரையுமே நல்லா க்ளீன் பண்ணணும். பேட்டரியில் வர அந்த ரெண்டு ஜாயிண்ட் ப்ளக்கையுமே நல்லா க்ளீன் பண்ணிடணும், எமர்செட் வச்சு க்ளீன் பண்ணிடணும்.
அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம வந்து கிளச் லிவரு, அதே மாதிரி ஃப்ரண்ட் பிரேக் லிவரு எல்லாத்துக்குமே நம்ம க்ரீஸ் வைக்கணும். ஏன்னா சர்வீஸ் பண்ணோன்னா அதில் உள்ள க்ரீஸ்லாம் போயிடும். புதுசாக நம்ம க்ரீஸ் அப்ளை பண்ணணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த ஃபுட் ரெஸ்ட் எல்லாத்துக்குமே ஆயில் போடணும், கிக்கருக்கு ஆயில் போடணும், உள்ளே வர பிரேக் கேபிள், அந்த பிரேக்கு ரிட்டன் ஸ்ப்ரிங் அதுக்கு எல்லாத்துக்குமே நம்ம வந்து ஆயில் போடணும். கம்பல்சரி ஆயில் போடணும். இதெல்லாம் ஒரு முக்கியமான சின்ன வேலை தான், ஆனால் ஒரு முக்கியமான ஒரு வேலை. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம இண்டிகேட்ரு, ஹெட்லைட் எல்லாமே செக் பண்ணணும். செக் பண்ணிவிட்டு நம்ம வந்து பாலிஷ் ஆயில் அடிச்சுட்டு நீட்டாக தொடச்சிட்டு நம்ம வண்டியை டெலிவரி பண்ணிடுவோம். இதுதான் நம்மளோட ஜென்ரல் சர்வீஸ். எப்போவுமே ஏதாவது ஸ்பேர் போயிருந்துச்சுன்னா, செயின் ஸ்ப்ராக்கெட்டோ கேபிள் ஐட்டமோ ஏதாவது போயிருந்துச்சுன்னா நம்ம சேஞ்ச் பண்ணுவோம். ஸோ அந்த வண்டியில் எதுவுமே போகலை, சின்ன இந்த ஏர் ஃபில்ட்ரு இதுதான் போயிருந்துச்சு. அதனால்
ஓகே, அவ்வளோதான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம நீட்டாக ஒரு ஜென்ரல் சர்வீஸ் பண்ணியாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.